உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போடுவேன்.
ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் என்ன கிளாஷ் அப்படின்றத பார்த்தோம். manimegalai வந்து குக் வித் கோமாளியை விட்டு விலகிட்டாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். ஏன் விலகுனாங்க அப்படின்ற ரீசனும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்போது அவங்க தரப்புலேருந்து ஒரு ஆடியோ ஒன்று வெளியாயிருக்கு. அந்த செட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்ற ஆடியோ தான் அது. ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை கேளுங்க, நம்ம அப்புறம் பேசுவோம்.
உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போடுவேன்.
ரொம்ப தேவையில்லாத பேசி வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசலாம். இப்போ உங்களுக்கு irresponsible பேசுறீங்க. அது மாதிரி நான் எப்படி பேசுறேன் நீங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பேச்சு பேசாத. யார் வெளியே போறா பாப்போம்
ஆடியோ கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோவில் பார்த்தீங்கன்னா ஏ manimegalai அப்படின்னு பிரியங்கா ரொம்ப சத்தமாக கத்துறாங்க. அதை கேட்டுட்டு manimegalai வந்து நீங்கள் பேசுறது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. ஓவராக இப்படி பேசிட்டே போகாதீங்க அப்படின்னும், நீங்கள் பெரிய இது மாதிரி பேசாதீங்க அப்படின்னும் manimegalai சொல்கிறாங்க. priyanka அதுக்கு ரொம்ப கோவமாக ரிப்ளை பண்ணுறாங்க. manimegalai ஃபஸ்ட்டு இந்த செட்லேருந்து வெளியே அனுப்பணும் அப்படின்னு ரொம்ப கோவமாக priyanka கத்திட்டு பார்ப்போம் பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு வெளியே போகிறான்னு பார்ப்போம் அப்படின்னு மண் priyanka ரொம்ப கோவமாகவே சொல்லியிருக்காங்க. அந்த ஆடியோவில் செட்டில் அந்த ஆர்கியூமெண்ட் ரொம்பவே காரசாரமாக போயிருக்கும் போல இருக்கு. manimegalai எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது இந்த ஆடியோ கேட்டால் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. யாருக்குமே அவங்க செல்ஃப் ரெஸ்பெக்டை தொட்டால் ரொம்பவே கோவம் வரும். அதே தான் மணிமேகலைக்கு இங்கே நடந்திருக்கு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் டிவிலேருந்து நிறைய பேர் குரல் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் பிக் பாஸில் அனிதான் கலந்துக்கிட்டாங்கல்ல அவங்க, சுஜித்ரா, அப்புறம் குரேஷி, அப்புறம் நம்ம விஜய் டிவி புகழ் பாலா, இவங்க எல்லாருமே மணிமேகலைக்காக குரல் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்கள் நல்ல ஒரு கட்ஸோட இந்த முடிவை எடுத்திருக்கீங்க. யாருமே இந்த முடிவை எடுக்கிறதுக்கு ரொம்பவே தயங்குவாங்க. நீங்கள் அந்த முடிவை எடுத்திருக்கீங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு பாராட்டியும் இருக்காங்க. பார்ப்போம், இன்னும் இந்த விஷயத்தை பற்றி பிரியங்கா தரப்புலேருந்து எந்த ஒரு இதுவும் வரல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அப்படின்னு சொன்னது இந்த மூஞ்சிதான்.
ரொம்ப தேவையில்லாத பேசி வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஏ manimegalai,
நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுது. எதுக்கு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நான் சொல்றோம்ல முடிச்சிடணும்னு சொல்லிட்டு, புரியுதா? இங்க ஷூட் போயிட்டு இருக்கு, இத்தனை பேர் இருக்காங்க.
நீ என்ன சொல்றதுக்கு? வா பார்க்கலாம் வா.
இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு கத்துக்கோங்க முதல்ல, சரியா? இங்க உட்காந்து நீங்க வந்து நம்ம எவ்வளவுதானே ஏதோ பெரிய இது மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
அறிவாளித்தனம்.
ஏன் இப்படி ரூடா பேசுறீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போடுவேன்.
ரொம்ப தேவையில்லாத பேசி வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசலாம். இப்போ உங்களுக்கு irresponsible பேசுறீங்க. அது மாதிரி நான் எப்படி பேசுறேன் நீங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பேச்சு பேசாத. யார் வெளியே போறா பாப்போம்.
உங்களுக்கு வெட்டியா இருக்கீங்கன்னா போய் வேற எங்கேயாவது நில்லுங்க, தவிர டிஸ்டர்ப் பண்றது உங்களுக்கு ஃப்ரீ டிஸ்டர்ப் தேவையில்லை.
வா.
உங்க உயிரோட பத்தி உங்களுக்கு எங்களுக்கு தெரியும். ஒண்ணு தவிர நீங்க இல்லைன்னா மட்டும் நான் எடுப்பேன். ஏன்னா எங்கேயோ போய் தொலைங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.